போட்டித் தேர்வு அனைவருக்கும் அதியமானின் அன்பு வணக்கம். நான் ராஜ்குமார். இந்த வீடியோவில் தமிழில் நீங்கள் நூறு வினாக்களுக்கு நூறு வினாக்கள் சரியாக ஆன்சர் பண்ணணும் அப்படின்னா புத்தகத்தை தாண்டி ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின் பேப்பர் நீங்கள் ரெகுலராக ஃபாலோ பண்ணணும் அப்படின்றத இன்ஃபார்ம் பண்ணியிருப்பேன். ஸோ அந்த வகையில் நம்ம தமிழுக்கான ஓல்டு கொஷினை டெய்லியும் ரொம்ப குயிக்காக டென் மினிட்ஸில் இருபது கொஷின் ஃபாஸ்ட்டாக நம்ம ரிவிஷன் பண்ண போகிறோம். தமிழ் பொற்கிழி அப்படின்ற நேம்ல இந்த சீரியஸ் வந்து கொண்டு போக போறோம். ஸோ கிட்டத்தட்ட ரெண்டாயிரம் கொஸ்டின் மினிமம் வந்து ரெண்டாயிரம் கொஸ்டின்ஸ் இந்த சீரியஸ் நம்ம பார்க்க போறோம். ஏற்கனவே இதுக்கு ஃபர்ஸ்ட் வீடியோ நான் நேத்தே கொடுத்துருந்தேன். பட் அதுக்கு நோட்டிஃபிகேஷன் வரல அப்படின்னு நிறைய பேர் வந்து சார் எங்க போய் பார்க்கணும், எப்படி பார்க்கணும், அந்த வீடியோ எப்படி வரும் அப்படின்னு கேட்டிருந்தீங்க. ஸோ எப்படி இருக்கும், என்ன கொண்டு போறோம் அப்படின்றத இந்த வீடியோவில் நான் சொல்லிடுறேன். தமிழ் பொற்கிழி தொடர். ஸோ நீங்க தமிழ்ல தொண்ணூத்தி ஐந்து வினாக்களுக்கு மேல வாங்கணும் அப்படின்னா மறக்காம அந்த சீரீஸை கண்டினியூஸா ஃபாலோ பண்ணுங்க. இல்ல ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின்லாம் நீங்க எடுத்து படிச்சாலும் ஒன்றும் பிரச்சனை இல்லை, சரியா? எடுத்து படிக்கிறதில்ல அப்படின்றதால இந்த சீரியஸை அப்டேட் பண்றோம். மினிமம் ரெண்டாயிரம் கொஸ்டின்ஸ் பார்க்க போறோம். டெய்லி இருபது கொஸ்டின் டென் மினிட்ஸ்ல முடிஞ்சிடும், சரிங்களா? டெய்லி இருபது கொஸ்டின் ரொம்ப குயிக்கா பாத்திர போறோம். உங்களுக்கு முடிஞ்ச வரையும் நான் அந்த கொஸ்டினுக்கு ரிலேட் பண்ணக்கூடிய தகவலும் நான் இன்ஃபார்ம் பண்றேன். அது இல்லாம நம்ம தனியாகவும் பார்க்கலாம். குயிக் ரிவிஷனா இருக்கும்போது டென் மினிட்ஸ் ரெக்கார்டட் வீடியோவா உங்களுக்கு அப்டேட் ஆயிடும். ஒரு நாளைக்கு ஒரு வீடியோ என்ன டைம்ல வேணாலும் உங்களுக்கு அப்டேட் ஆகலாம். இல்ல சார் இந்த பர்டிகுலரா அந்த டைமிங்ல எனக்கு வீடியோ வேணும் அப்படின்னாலும் இந்த வீடியோக்குள்ள கமெண்ட்ல மென்ஷன் பண்ணுங்க. ஸோ டெய்லி ஒரு வீடியோ வந்துடும். அடுத்த ஒரு நூறு நாள்ல நம்ம ரெண்டாயிரம் கொஸ்டின்ஸ் கம்ப்ளீட் பண்றோம் அப்படின்றத டார்கெட்டா வச்சுக்கோங்க, சரிங்களா? எக்ஸாம் group 4 எக்ஸாம் போறதுக்கு முன்னாடி குறைந்தபட்சம் இரண்டாயிரம் கேள்விகள் அப்படின்னு பார்க்கும்போது இருபது கொஸ்டின் பேப்பரை நம்ம கம்ப்ளீட் பண்ணிடுவோம். தமிழ்ல இருபது கொஸ்டின் பேப்பர் படிச்சாவே போதுமானது. அப்பவே உங்களுக்கு மிகப்பெரிய ஒரு கான்ஃபிடன்ட் வந்துடும், சரியா? ஸோ ரெண்டாயிரம் கொஸ்டினை கம்ப்ளீட் பண்ண போறோம். ஏற்கனவே நம்ம ஃபர்ஸ்ட் கொஸ்டின்ல ஜெயிலர் எக்ஸாம்க்கான கொஸ்டின் பார்த்திருப்போம், சரியா? ஸோ இது வந்து எந்த கொஸ்டின் பேப்பர் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நேற்று வீடியோ பார்க்காதவங்க ஆல்ரெடி சேனல்ல கொடுத்துருப்போம், பாருங்க. ஜெயிலர் எக்ஸாம்க்கான கொஸ்டின் பேப்பர். இதுல ஃபர்ஸ்ட் இருபது கொஸ்டின் நம்ம பார்த்துட்டோம். வீடியோக்கான லிங்க் நான் இந்த வீடியோக்கு கீழே கொடுக்குறேன், செக் பண்ணி பாருங்க. இப்ப பார்க்கக்கூடியது கொஸ்டின் நம்பர் இருபத்தி ஒண்ணுல இருந்து நம்ம பார்க்க போறோம், சரியா? கொஸ்டின் நம்பர் இருபத்தி ஒண்ணுல இருந்து நம்ம பார்க்க போறோம், சரியா? முதல் கேள்வி பாருங்க, உங்களுக்கு கிளியரா இருக்கும்னு நினைக்கிறேன். ஒரே நிமிஷம். ஸோ கொஸ்டின் நம்பர் இருபது வரலையும், சரியா? இந்த கொஸ்டின் வரலையும் பார்த்திருப்போம். இருபத்தி ஓராவது கொஸ்டின் என்ன பாருங்க, இறைவனுக்கும் ஆண்டாளுக்கும் திருமணம் ஆன இடம் எதுன்னு கேட்டிருக்காங்க, சரியா? நீங்க ஒரு சில கேள்விகளுக்கு ஷார்ட்கட் வைப்பீங்க இல்லையா, அந்த ஷார்ட்கட் சம்பந்தமாவே இவங்க ஆப்ஷன் செட் பண்றாங்கிறது தெரிஞ்சுக்கோங்க. சோ திருமணம் அப்ப திருன்னு வரும் அப்படின்னு ஞாபகம் வச்சுட்டீங்கன்னா எல்லாமே திருன்னு ஆப்ஷன் செட் பண்ணிருக்காங்க. ஆன்சர் என்ன? திருவரங்கம். சோ திருமணம் ஒரு அரங்கத்துல நடக்கும் அப்படின்னு ஞாபகம் வச்சுன்னா உங்களுக்கு ஈஸியா இருக்கும், திருவரங்கம், சரியா? இறைவனுக்கும் ஆண்டாளுக்கும். இதுவே கேள்வியை மாத்தி இந்த கேள்வி எப்படி படிக்கணும்? அப்ப இறைவனுக்கும் யாருக்கும் திருமணம் நடந்தது? ஆண்டாளுக்கும், சரியா? சோ ஆண்டாளுக்கும் திருமணம் நடந்த இடம் எதுன்னு கேட்டாங்கன்னா திருவரங்கம். சிலபஸ்ல எங்க கவர் ஆகும் நமக்கு?
சிலபஸ்ல நமக்கு ஆழ்வார்கள் டாபிக்ல கவர் ஆயிடும். அதே போல ஆண்டாள் சம்பந்தமா படிக்கும் போது நீங்க படிச்சிடணும். அடுத்து பாருங்க, நுண் துளி தூங்கும் குற்றாலம் என்று பாடியவர் யார் அப்படின்னு கேட்டிருக்காங்க. நுண் துளி தூங்கும் குற்றாலம் என்று பாடியவர் சம்பந்தர். சோ குற்றாலத்துல போய் நம்ம தூங்க முடியுமா? சம்பந்தமே இல்லாம இருக்கு அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. சரியா? தமிழ் இலக்கியத்தில் முதன் முதலாக தாலாட்டு பாடியவர் யார்? யார் தாலாட்டு பாடுவாங்க? பெரியவங்களா இருக்கிறவங்க தான் தாலாட்டு பாடுவாங்க. ஷார்ட்கட்காக சொல்றேன், பட் உங்களுக்கு ரிலேட் ஆகிற மாதிரி ஷார்ட்கட் வச்சுக்கோங்க. சரியா? தாலாட்டு யார் பாடுவாங்க? பெரியவங்க தான் பாடுவாங்க. ஏன்னா ஆழ்வார்கள் நிறைய பேர் நம்ம படிப்போம், அப்ப கன்ஃபியூஸ் ஆகும். மதுரகவி ஆழ்வார், குலசேகர ஆழ்வார், இந்த மாதிரி எல்லாரையும் நம்ம படிப்போம். அப்படி இருக்கும்போது நமக்கு கன்ஃபியூஸ் ஆகுதுன்னா முடிஞ்ச சொல்லி ஏதாவது ஒரு ஷார்ட்கட் வச்சுக்கோங்க. திருமங்கை ஆழ்வார் அப்படின்னு வரும்போது இங்க நமக்கு யாரு தாலாட்டு பாடுவாங்க அப்படின்றதான் கேள்வி. பெரியவங்க தான் தாலாட்டு பாடுவாங்க. சோ பெரிய ஆழ்வார் அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. சரியா? நாட்டுப்புற இலக்கிய கூறுகளை வாய்மொழி, பன்னத்தி, பிசி, முதுச்சொல், அங்கதம் இந்த மாதிரி சுட்டி காட்டி இலக்கண நூல் எதுன்னு கேட்கிறாங்க. ரொம்ப முக்கியம். முதல் வார்த்தை என்னது? நாட்டுப்புற இலக்கிய கூறுகளை வாய்மொழி, பன்னத்தி, பிசி, முதுச்சொல், அங்கதம் அப்படின்னு சுட்டி காட்டி இலக்கண நூல் எது? தொல்காப்பியம். சரியா? யார் சொன்னதுன்னு கேட்டாங்கன்னா தொல்காப்பியர். அதே நம்ம பேசுறோம் இல்லையா, வட்டார வழக்கு நம்ம சொல்றோம் இல்லையா, அந்த பேசக்கூடியதை தொல்காப்பியர் என்ன சொன்னாருன்றதெல்லாம் நமக்கு கேள்வியா கேட்டிருக்காங்க. உலக வழக்கு. சரியா? சோ அந்த மாதிரி கொஸ்டினை வந்து கம்பேர் பண்ணி படிச்சுன்னா ரொம்ப ஈஸியா இருக்கும். சரியா? அடுத்து பாருங்க, சிவனுக்கும் வாழைப்பழத்துக்கும் சிலேடையாக பாடிய புலவர் யார்? யாரு? அழகிய சொக்கநாத பிள்ளை. வாழைப்பழம் சிவன் அப்படின்னு வரும்போது சிலேடை, நீங்க வாழைப்பழம் அழுகிரும் அழகிய சொக்கநாத பிள்ளை அப்படின்னு ஞாபகம் வச்சாலும் சரி, இல்ல குழந்தைதான் வாழைப்பழம் காது ஊத்தும் போது ஊட்டுவாங்க, வாழைப்பழத்திற்கும் சொக்கநாத பிள்ளை அப்படின்னு ஞாபகம் வச்சாலும் சரி. பட் எந்தெந்தையும் கம்பேர் பண்றாரு? சிவனையும் வாழைப்பழத்திற்கும் அவர் என்ன பண்றாரு? சிலேடை பாடுறாரு. சரியா? பாடியவர் யாரு? நீங்க சிலேடை அப்படின்னு எடுத்தோடனே காளமேக புலவர்னு போட்டக்கூடாது. சரியா? ஆப்ஷன் கொடுத்துருக்காங்களா தப்பு பண்றதுக்கு? காளமேக புலவர். சோ அப்படிதான் கொஸ்டின் பேப்பர் இருக்கும். சோ சிவனுக்கும் வாழைப்பழத்திற்கும் சிலேடையாக பாடியவர் யாரு? அழகிய சொக்கநாத பிள்ளை. சரியா? ஷார்ட்கட் ஞாபகம் வச்சுக்கோங்க. தமிழின் முதல் பா வடிவ நாடக நூல். இது ரிப்பீட்டடா ஏற்கனவே லாஸ்ட் எக்ஸாம்லயும் டிஎன்பிஎஸ்சிலையும் கேட்டிருந்தாங்க, இந்த எக்ஸாம்லயும் கேட்டிருக்காங்க. அதுக்கு தான் வந்து உங்களை previous year question paper, recent question paper கேட்க சொல்றேன். இப்ப நம்ம பார்த்த கிட்டத்தட்ட ஒரு இருபத்தஞ்சு கொஸ்டின்லயே மூணு கொஸ்டின் ரிப்பீட், அதாவது டேட்டா. சரியா? தமிழின் முதல் பா வடிவ நாடக நூல் எது? மனோன்மணியம். சரியா? இது ஏற்கனவே டிஎன்பிஎஸ்சில கேட்டதுதான். சரியா? அடுத்து பாருங்க, இது பொறுப்பதில்லை தம்பி எரிதழல் கொண்டு வா, கதிரை வைத்து இழந்தான் அண்ணன் கையை எரித்திடுவோம். ஏற்கனவே குரூப் ஃபோர் குரூப் த்ரீ எக்ஸாம்ல திரிலோக நாயகன் யார் அப்படின்ற கேள்வி கேட்டிருந்தாங்க. அந்த கேள்வி கேட்கும் போது அடுத்த ஒரு எக்ஸாம்ல கேள்வி கேட்டாங்கன்னா இந்த லைனை கேட்பாங்கன்றதை நான் சொல்லியிருப்பேன். அந்த வீடியோ பார்த்த ஸ்டூடெண்ட்ஸுக்கும் தெரிஞ்சிருக்கும். இது ஒன்னும் இல்ல, பாஞ்சாலி சபதத்துல இருக்கக்கூடிய தகவல் தான். அதே பாடல், அந்த பாடல்ல வரக்கூடிய தகவல் தான் முன்ன பின்ன இருக்கக்கூடிய பேராகிராஃப்ல இருந்தா கொஸ்டின் கேட்டிருக்காங்க அப்படின்றத புக்ல இருந்திருக்காது. சரியா? சோ அதே பாடல் தான் இது. யார் பாரதியின் பாஞ்சாலி சபதத்தில் கூறுபவன் யார்ன்றது கேள்வி.
யார் இந்த பாடல் வரியே சொல்றது? கதிரை வைத்து இழந்தவன் யாரு? தர்மன். சரியா? அப்ப அவன் கையை எரிச்சிடலாம், எரிதழல் கொண்டு வா அப்படின்னு தம்பி கிட்ட சொல்றாங்க. சரியா? அப்ப சொல்றது யாருன்றதான் கேள்வி. வீமன், அதாவது பீமன் தான் வந்து சொல்றாரு. சரியா? இது யாருக்கிட்ட சொல்றாங்கன்னு கேள்வியை மாத்தலாம், அர்ஜுனன் கிட்ட சொல்றாங்க. சரியா? சோ இந்த மாதிரி உங்களுக்கு தகவலை எப்படி வேணாலும் மாத்தி மாத்தி கேட்பாங்க. அதே போல தர்மம் வெல்லும் நம்ம சொல்றோம் இல்லையா, அது யார் சொன்னதுன்னு கேட்கலாம். அப்ப அந்த இன்சிடென்ட் தான் திரும்ப திரும்ப கேட்கறாங்க. ஏன்னா அதுதான் நம்ம இன்னைக்கு வரையும் பேசிட்டு இருக்கோம். கதையா நம்ம சொல்றதுதான் தகவலாகவும் கேட்டிருக்காங்க. சரியா? இது எங்க இருக்குன்னு கேட்டா பாஞ்சாலி சபதம். இந்த கூற்றை யார் சொன்னது? வீமன். சரியா? இதுவே முன்னாடி குரூப் த்ரீல கேட்டாங்கன்னு சொன்னோம் இல்லையா, அது என்னன்னு கேட்டிருந்தாங்கன்னா திரிலோக நாயகனை சினந்த சொன்னாய், சொல்றது யாரு? வீமன். சரியா? திரிலோக நாயகனை அப்படின்னு சொல்லும் போது திரிலோக நாயகன் யாருன்னு கேட்டாங்கன்னா தர்மன். தர்மனை பார்த்து தான் இவர் சொல்றாரு. ஏன்னா தர்மன் கதிரை வைத்து இழந்தான்னா யாரை சொல்றாங்க? பாஞ்சாலிய சொல்றாங்க. இதுல கதிரை வைத்து இழந்தான், கதிரைனா பாஞ்சாலி, பாஞ்சாலியை மென்ஷன் பண்றாங்க. சரியா? சோ இவ்வளவு டேட்டா தெரிஞ்சாவே கிட்டத்தட்ட இந்த ஏரியாவில் நீங்க எல்லா கேள்விக்கும் ஆன்சர் பண்ணிடலாம். சோ எல்லாமே நான் சொல்லிட்டேன். ஸோ இந்த மாதிரி எக்ஸ்ட்ரா பாயிண்ட்ஸ் உங்களுக்கு வேணும்னா வீடியோக்குள்ள கமெண்ட்ல மென்ஷன் பண்ணுங்க. ஏன்னா டைம் எடுத்துக்கும். நான் சொன்ன இந்த இந்த தகவல்லாம் உங்களுக்கு அடிஷனலா சொல்றேன் இல்ல ஷார்ட்கட் சொல்றேன்னா கண்டிப்பா டைம் எடுத்துக்கும். மறக்காம உங்களுக்கு டேட்டா எக்ஸ்ட்ரா வேணும்னா கீழே கமெண்ட்ல மென்ஷன் பண்ணுங்க. இல்ல சார் கொஸ்டின் ஆன்சர் மட்டும் வேகமா பார்க்கலாம் அப்படின்னா அதையும் மென்ஷன் பண்ணுங்க. சரியா? ஏன்னா உங்களுடைய டைமை வேஸ்ட் பண்ண நான் விரும்பல. அடுத்து சரியான இணையை தேர்வு செய்க. நவ்வி மான், இது ரிப்பீட்டட். சரியா? அதுவும் விலங்கு சம்பந்தமான தகவல்கள் திரும்ப திரும்ப கேட்கறாங்க. சரியான இணை தான் கேட்டிருக்காங்க, நவ்வி மான். இதே போல மானுக்கு இன்னொரு சொல்லும் இருக்கு, அதுவும் எக்ஸாம்ல கேட்டிருக்காங்க. தெரிஞ்சவங்க கமெண்ட்ல மென்ஷன் பண்ணுங்க. அடுத்து பாருங்க, வாயில் இலக்கியம் என்று அழைக்கப்படக்கூடிய நூல் வகை. இதுல நிறைய பேர் தப்பு பண்ணுவீங்க. ரொம்ப சிம்பிளான கேள்வி. என்ன கேட்டிருக்காங்க? வாயில் இலக்கியம் என்று அழைக்கப்படக்கூடிய நூல். எல்லாமே கிட்டத்தட்ட சிற்றிலக்கிய நூல்கள் தான். இது எல்லாமே நம்ம படிப்போம். உலா படிப்போம், பல்லு படிப்போம், குறவஞ்சி படிப்போம், தூது படிப்போம். ஸோ இந்த நாலுக்குமே வரக்கூடிய கொஸ்டின் வந்து டேட்டா கேட்கும்போது கண்டிப்பா தப்பு பண்றதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. ஏன்னா இதுவா அதுவா பல்லுவா குறவஞ்சியா அப்படின்னு டவுட் வரும். சரியா? வாயில் இலக்கியம் அப்படின்னு வரும்போது வாய் மூலமா தான் நம்ம தூது சொல்லுவோம். ஷார்ட்கட் எப்படி வேணாலும் வச்சுக்கோங்க. சரியா? நம்ம தூது போயிட்டு வாய் மூலமா தான் சொல்லுவோம். ஸோ வாயில் இலக்கியம் அப்படின்னா தூது அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. சரியா? அடுத்து நச்சிலைவேல் கோ கோதை நாடு. ஏற்கனவே வெறுமனே கோ கோதை நாடுன்னு கேட்டாங்க. சரியா? நச்சிலைவேல் கோ கோதை நாடு என்று அழைக்கப்படக்கூடிய நாடு எது? கோதைனா யாரு? பெண். சரியா? சோ பெண் சேர நாடு. பெண்ணை வச்சு ஞாபகம் வச்சுக்கும் போது சேர நாடு அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. சரியா? அந்த பாடல்கள்ல கடைசி அந்த மூணு வரியை கேட்பாங்கன்ற அந்த மூணு பாடல் முத்தொள்ளாயிரத்துல வரக்கூடிய பாடல்கள். இதே நூல் கேட்டாங்கன்னா முத்தொள்ளாயிரம். சரியா? இது மூணு நாட்டை பத்தியும் சொல்லும் போது கொடுப்பாங்க. சரியா? சேர நாடு, சோழ நாடு, பாண்டிய நாடு மூணுக்குமே தனித்தனியா இந்த பாடல்கள்ல கடைசி லைன் கேட்பாங்கன்னு சொல்லியிருப்பேன், கேட்டிருக்காங்க. சரியா? கோ கோதை நாடு, சேர நாடு. அடுத்து பாருங்க, குலசேகர ஆழ்வாரின் பெருமாள் திருமொழி நாலாயிர திவ்ய பிரபந்தத்தில் எந்த தொகுப்பில் உள்ளது? தப்பு பண்ணக்கூடிய ஏரியா. சரியா? குலசேகர ஆழ்வாரின் பெருமாள் திருமொழி நாலாயிர திவ்ய பிரபந்தத்தில் எங்க இருக்கு? திருவியற்பாவா, பெரிய திருமொழியா, நான்காயிரமா, முதலாயிரமா? ஆப்ஷன் உங்களுக்கு பெருசா கன்ஃபியூஸ் ஆகிற மாதிரி இல்ல. சரியா? இதே முதலாயிரம் இரண்டாயிரம் அப்படின்னு மாத்தி மாத்தி கொடுத்தாங்கன்னா தப்பு பண்ணிடுவோம். சரியா? முதல் ஆயிரத்துல தான் இருக்கு குலசேகர ஆழ்வாருடைய பெருமாள் திருமொழி. குளத்தில் தான் முதலை இருக்கும். ஷார்ட்கட்காக ஞாபகம் வச்சுக்கோங்க, மறக்குது அப்படின்னா குலசேகர் குளம் முதலை. சரியா? இல்ல குளம் முதல் அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. சரியா? அடுத்து அருண்மொழி தேவர், ரொம்ப ஈஸியான கேள்வி. தெரியலனா அதாவது புக்ல இல்ல சார், இதுக்கு தான் வந்து ஓல்டு புக்கும் ரெஃபர் பண்ணி படிங்க, இல்ல ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின் பேப்பரும் ரெஃபர் பண்ணி படிங்கன்னு சொல்றது காரணமே இதுதான். அருண்மொழி தேவர் என்ற இயற்பெயர் உடையவர் யாரு? சேக்கிழார். சரியா? சேக்கிழாருடைய இயற்பெயர் படிக்கும் போது இது படிச்சிருப்பீங்க. சரியா? அடுத்து பாருங்க கொஸ்டின் நம்பர் முப்பத்தி மூன்று. ஊனமில் ஊக்கமும் ஒளிர காய்ந்த நல் தீன் எனும் செல்வமே பழுத்த சேனகர். இதுல தீன் அப்படின்ற சொல்லுக்கான பொருள். சோ நிறைய பேர் தப்பு பண்றது பாத்தீங்கன்னா இந்த சொல்லுக்கான பொருள் அப்படின்னு கேட்டிருக்காங்க. இதுவே வேற டைப்ல எப்படி கேட்பாங்கன்னா இந்த சொல்லுக்கான பொருளின் எதிர்ச்சொல் என்ன அப்படின்னு கேட்பாங்க. சரியா? Question type. அப்ப கேள்வியை முழுமையா படிக்கணும். இதுல தீன் அப்படின்ற சொல்லுக்கான பொருள் தான் கேட்டிருக்காங்க. தீன்னா மார்க்கம். சரியா? நமக்கு தெரிஞ்ச தகவல் தான். சரியா? தீன் அப்படின்னா மார்க்கம். சரியா? அடுத்து மதுரை காண்டம், கூடல் காண்டம், திருவாலவாய் காண்டம், இந்த மூன்று காண்டங்களும் எந்த நூல்ல இருக்குன்னு கேட்டிருக்காங்க. எந்த நூல்ல இருக்கு? திருவிளையாடல் புராணம். இதே போல சிலப்பதிகாரத்திலையும் நமக்கு காண்டங்கள் வரும். என்னென்ன காண்டங்கள் சிலப்பதிகாரத்தில் இருக்குன்றத கமெண்ட்ல மென்ஷன் பண்ணுங்க. அதே போல இங்க நம்ம பார்க்கக்கூடிய சில காண்டம் உங்களுக்கு சிலப்பதிகாரத்துல இருக்கு, அதாவது ஒரே மாதிரி பேர். அதனாலதான் இவங்க மூணையும் சேர்த்து கொடுத்துருக்காங்க. சரியா? வெறுமனே ஒரு காண்டத்தை கொடுத்தா இந்த நூல்லையும் வரும், இந்த நூல்லையும் வரும். அது என்னன்றதை கமெண்ட்ல மென்ஷன் பண்ணுங்க. சரியா? அடுத்து பாருங்க கொஸ்டின் நம்பர் முப்பத்தி ஐந்து. கோவலன் தன் தீது இழல் அப்படின்னு யாரை குறிப்பிடுகிறான்? இதெல்லாம் ரொம்ப முக்கியமான கேள்வி. நீங்க சிலப்பதிகாரம் படிக்கும் போது அதே போல மணிமேகலை படிக்கும் போது இந்த மாதிரியான தகவலுக்கு நீங்க இம்பார்ட்டன்ட் கொடுக்கணும். கேரக்டர் பேர்லாம் ரொம்ப முக்கியம். நான் முன்னாடியே நம்ம பார்த்தோம்ல, எரிதல் கொண்டு வா தம்பி அப்படின்னு சொன்னது யார் சொன்னது? சரியா? அப்ப கேரக்டர் தான் கேட்கறாங்க. கேரக்டர் என்ன முக்கியத்துவம் வாய்ந்ததுன்னு தெரிஞ்சுக்கோங்க. கோவலன் தன் தீது இழல் என்று யாரை குறிப்பிடுகிறான்? மாதவிய குறிப்பிடுகிறான். அடுத்து பாருங்க உரைப்பாட்டு மடை. சரியா? உரையிடப்பட்ட பாட்டுடை செயல் அப்படின்றது நமக்கு கேள்வி, அதாவது நூலுக்கான வேறு பெயர். அதுவே வேற என்ன மாதிரி கேட்கிறாங்க? உரைப்பாட்டு மடை எனும் தமிழ் உரைநடை பகுதி இடம்பெற்றக்கூடிய நூலை இயற்றியவர் யார் அப்படின்னு கேட்டிருக்காங்க. அந்த நூலை யார் எழுதுனது? அப்ப எந்த நூலை சொல்றாங்க? சிலப்பதிகாரத்தை சொல்றாங்க. சரியா? யார் எழுதுனது? இளங்கோவடிகள். சரியா? உலக உயிர்களுக்கு உண்டியும் உடையும் உறையுளும் கொடுப்பது எதுவென மணிமேகலை சுட்டுகிறது. கேள்வி எவ்வளவு எளிமையா இருக்கு பாருங்க. ஆனா இது அந்த பாடல் வரியே தான், வேற ஒண்ணும் இல்லை. அந்த பாடல் வரிக்கான பொருள் இருந்து கேட்டிருக்காங்க. என்ன பாடல் வரி? அறம் எனப்படுவது யாதெனில் மறவாது இது கேள் அப்படின்னு கொடுத்திருப்பாங்க இல்லையா? அந்த பாடல் வரிக்கான பொருளை தான் இங்க கொடுத்திருக்காங்க. உலக உயிர்களுக்கு என்ன கொடுக்கணும்? உண்டியும் உடையும் உறையுளும் கொடுக்கணும். இதை சொல்லக்கூடிய நூல் எது? மணிமேகலை. அப்ப அறம் எனப்படுவது யாதெனில் மறவாது இது கேள். இந்த பாடல் வரி தெரிஞ்சா இங்க ஆன்சர் பண்ணிருக்கலாம். அப்ப அறம். ஆனா ஆப்ஷன் பாருங்க, உங்களுக்கு எல்லாமே ஒரே மாதிரி இருக்கும். அறம், தானம், உதவி, இன்பம். இன்பத்தை கூட நீங்க அடிச்சிடலாம். மீதி தானம் உதவி எல்லாம் கிட்டத்தட்ட ஒரே மாதிரி இருக்கும். சரியா? அடுத்து சோ ஆன்சர் என்ன? அறம். அப்ப பாடல் வரியும் கொஞ்சம் நம்ம படிச்சிருக்கோம். மனப்பாடமா தெரியணும்னு அவசியம் இல்லை. பாடல் வரி அதற்கான பொருள் தெரிஞ்சாவே போதும். சரியா? அடுத்து பாருங்க, சரியான இணையை தெரிவு செய்க. கேள்வி படிக்கும் போது கொஞ்சம் கவனமா படிங்க. சரியான இணைன்னு கேட்கறாங்களா, சரியற்ற இணைன்னு கேட்கறாங்களா, இல்ல பொருந்தாத இணைன்னு கேட்கறாங்களா, இல்ல பொருத்தமற்ற இணைன்னு கேட்கறாங்களான்றத கொஞ்சம் கவனமா பாருங்க. இங்க சரியான இணையை தெரிவு செய்க. எது சரியான இணை? மீதி மூணுமே தப்பா இருக்கு. நொடை அப்படின்னா விலை. சொல் பொருள் படிச்சிருந்தா இதை ஆன்சர் பண்ணிடலாம். ஸோ புக்ல ஆறுல இருந்து பன்னெண்டு வரலையும் செயல் பகுதிகளுக்கு கீழே இருக்கக்கூடிய என்ன பகுதி? சொல் பொருள் பகுதி ரொம்ப கவனமா படிக்கணும். சரியா? அடுத்து பேரண்ட தோற்றம் குறித்த அறிவியல் செய்தியினை குறிப்பிடக்கூடிய சங்க இலக்கியம். ரொம்ப முக்கியமான கேள்வி. பேரண்ட தோற்றம் குறித்து அறிவியல் சிந்தனை டாபிக் உள்ள வரக்கூடியது. சோ அறிவியல் சிந்தனை தான் நிறைய தப்பு பண்ணுவோம். இது பாடல் வரி கொடுத்தும் கேட்டிருக்கலாம். சரியா? அந்த பாடலுக்கான பொருள் என்ன? பேரண்ட ஊழி பாடல் இருக்கு இல்லையா, அந்த ஊழி பாடல் தான் கேட்டிருக்காங்க. சரியா? ஊழி பாடல் தான் பரிபாடல் வரக்கூடிய பாடல் வரி. கீரந்தையார் எழுதியிருந்தார் இல்லையா, அந்த பாடல் தான் கேட்டிருக்காங்க. பேரண்ட தோற்றம் குறித்த அறிவியல் செய்தினை குறிப்பிடக்கூடிய சங்க இலக்கிய நூல் எது? பரிபாடல். சரியா? அடுத்த கேள்வி கொஸ்டின் நம்பர் நாற்பது. சங்க இலக்கிய நூல்களுள் பண்ணோடு பாடப்பட்ட நூல். ஏற்கனவே நான் எக்ஸ்ட்ரா பாயிண்ட்ஸ் சொல்லியிருப்பேன். சங்க இலக்கிய நூல்கள்ல பண்ணோடு பாடப்பட்ட நூல் பரிபாடல் அப்படின்றத சொல்லியிருப்போம். சரியா? இதை வந்து தொல்காப்பியம் என்மனார் புலவர் அப்படின்றத ரெண்டு நூலை மென்ஷன் பண்ணுவார். தெரிஞ்சவங்க ஒரு நூல் இங்க இருக்கு, இன்னொரு நூல் என்னன்றதை கமெண்ட்ல மென்ஷன் பண்ணுங்க. சரியா? சோ கிட்டத்தட்ட இருபது கொஸ்டின் பார்த்துட்டோம். அடுத்த வீடியோல அடுத்த இருபது வினாக்கள் பார்க்கலாம். இதே கொஸ்டின் பேப்பர்ல அடுத்த இருபது வினாக்கள் பார்க்கலாம். சோ நான் சொன்ன தகவல்கள்ல உங்களுக்கு கொஸ்டின் அண்ட் ஆன்சர் மட்டும் சொன்னா போதுமா, இல்ல நான் சொன்ன ஷார்ட்கட்ஸ் இல்ல எக்ஸ்ட்ரா பாயிண்ட்ஸ் ரிலேட் பண்ணி சொல்லக்கூடிய தகவல்கள் இதுவும் இருந்தா இன்னும் பெட்டரா இருக்கும் அப்படின்றவங்க மறக்காம கமெண்ட்ல மென்ஷன் பண்ணுங்க. நீங்க tnpsc எக்ஸாமுக்கு புதுசா படிக்கிறீங்க அப்படின்னா உங்களுக்கான video classes, test batches, offline classes, அதே போல ஆன்லைன் கிளாஸஸ் இல்ல ஸ்டடி ஹால் வேணுன்றவங்க கீழே இருக்கக்கூடிய நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணிக்கோங்க. தருமபுரி பிரான்ச்லயும் அதே போல கோயம்புத்தூர் பிரான்ச்லயும் உங்களுக்கு ஆஃப்லைன் கிளாஸஸ், ஆன்லைன் கிளாஸஸ் போயிட்டு இருக்கு. ஸ்டடி ஹாலும் ரெண்டு பிரான்ச்லயும் இருக்கு. ஸோ கீழே இருக்கக்கூடிய நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணி உங்களுக்கு தேவையான தகவலை தெரிஞ்சுக்கோங்க. இது இல்லாம உங்களுக்கு ஹோம் டெஸ்ட் பேட்சும் பிடிஎஃப் டெஸ்ட் பேட்சும் அவைலபிள் இருக்கு. சரியா? இல்ல சார் எனக்கு தமிழுக்கு மட்டும் தனியாக கிளாஸஸ் வேணும், டெஸ்ட் பேட்சஸ் வேணும் அப்படின்னா இன்ஃபார்ம் பண்ணுங்க. அதுவும் தனியாக ரெடியா இருக்கும், உங்களுக்கு அப்டேட் பண்ணி தருவாங்க. சரியா? நன்றியுடன் அதியமான் குழுமம், கட்டளை தவம் ஆர்சவரம். நன்றி, வணக்கம்.